Hi friends, welcome to Zeenath's World. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பண்ண போகிற ரெசிபி பாலக்காட்டு ஃபேமஸான தக்காளி சட்னி தான் நம்ம பண்ண போகிறோம். அங்கே இந்த சட்னி ரொம்ப ஃபேமஸ்ஸு, ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இங்கே நான் பேனில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே 2 ஸ்பூன் உளுந்து, 5-6 காஷ்மீர் சில்லி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம், 3-4 இஞ்சி துண்டையும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ அதே பேன்லேயே 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி இதில் போட்டுருவோம். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு இல்லை, லேசாக வதங்கினா போதும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இப்போ இந்த சட்னிக்கு மெயினானது தக்காளி தான். பெரிய தக்காளி 4 கட் பண்ணி இதில் போட்டுப்போம். நல்ல பழுத்த தக்காளியாக போட்டுக்கோங்க. இப்போ இதை தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம வதக்கிடுவோம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு கையளவு கொத்தமல்லியும் கால் மூடி தேங்காவை துருவி அதையும் இதில் போட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம அடுப்பில் வதக்கிடுவோம். ரொம்ப வதக்க தேவையில்லை, லேசாக வதக்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுறலாம். ஃபஸ்ட்டு வறுத்து வச்சோம் பாருங்கள் இந்த உளுந்து இதெல்லாம், அதை முதல்ல மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். அதுக்கப்புறம் ஆற விட்ட இந்த தக்காளி இந்த மசாலாவை இதில் போட்டுடலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. கொர கொரப்பாக அரைச்சா தான் இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதை நம்ம அந்த பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ தாளிப்புக்கு நம்ம 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு நல்லா காஞ்ச உடனே கடுகு, உளுந்து, கூடவே பெருங்காயத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த தாளிப்பை நம்ம அந்த சட்னியில் கொட்டிடலாம். அவ்வளோதான்.
அடுப்பை பொருத்தெல்லாம் தேவையில்லை, நம்ம அப்படியே இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. எப்போதும் ஒரே மாதிரி சட்னி பண்ணுறதுக்கு இந்த பாலக்காடு தக்காளி சட்னி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த சட்னி வந்து அங்கே பாலக்காடில் ரொம்ப ஃபேமஸானது. உங்கள் வீட்டில் இந்த சட்னி பண்ணிங்கன்னா 2 இட்லி சாப்பிட்ற பசங்க கூட 5 இட்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. இன்றைக்கே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் எனக்கு அனுப்புங்க. Thank you.